Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெறும் உப்பு தண்ணியை வச்சு இந்த தழும்புகளை எப்படி சரி செய்யலாம் என்று பார்க்கலாம். முகத்தில் பருக்கள் தோன்றுவதற்கு வயது வரப்பு எதுவும் இல்லை. 12 வயது பிள்ளைகளுக்கு பருக்கள் தோன்றலாம். 24 வயது வாலிபருக்கும் பருக்கள் தோன்றலாம். அமெரிக்காவில் 17% பேருக்கு பருக்கள் இருப்பதாக ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறது. ஆனால் உண்மையில் பருக்கள் தோன்றுவதற்கான சரியான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. சர்மத்தில் கிருமிகள் ஒருங்கிணைப்பு காரணமாக பருக்கள் ஏற்படலாம் என்று ஆராய்ச்சிகள் சொல்கிறது. எல்லார் வீடுகளிலும் இருக்கும் ஒரு பொதுவான மூலப்பொருள் உப்பு. பருக்களை போக்குவதில் உப்பு நீர் நேர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகிறதா என்பதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சர்ம சிகிச்சை மாத்திரை மருந்துகள் பயன்படுத்துவதை பலரும் விரும்புவதில்லை. இந்த வகை மக்கள் உப்பு நீரை ஒரு சிறந்த பொருளாக பயன்படுத்தலாம். இருப்பினும் உப்பு நீரை பயன்படுத்தி பருக்களை போக்குவதில் பல வழிகள் உள்ளது. அதில் ஒரு பொதுவான வழிமுறை வெதுவெதுப்பான நீரில் உப்பை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இப்படி உப்பு சேர்த்து தயாரித்த நீரில் பஞ்சை நனைத்து முகத்தில் தடவலாம். சர்மத்திற்கு உப்பு எந்த வழியில் நன்மை புரிகிறது என்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். அதனை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சர்மத்தில் உள்ள ஈரப்பதத்தின் அளவை உப்பு எளிய முறையில் குறைக்கிறது என்பது உண்மை. பொதுவாக சர்மத்தில் உள்ள அளவுக்கு அதிகமான எண்ணெய் சர்ம துளைகளை அடைக்கிறது. இதன் விளைவாக கிருமிகள் வளர்ச்சி அடைகிறது. சர்மத்தில் உள்ள எண்ணெய் பதத்தை உப்பு குறைக்க உதவுவதால் பருக்கள் தொடர்பான பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு உள்ளது. நமது உணவில் தினமும் உப்பு சேர்த்து உட்கொள்கிறோம். உணவில் புத்துணர்ச்சியை தக்க வைக்க உப்பு உதவுகிறது. உணவில் உப்பு சேர்ப்பதால் அதிக கிருமிகள் தாக்குவதற்கான வாய்ப்பு குறைகிறது. உப்பு நீருடன் தேன் பருக்களை போக்க ஒரு சிறந்த தேர்வு. தேன் கல்லுப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் 4 டேபிள் ஸ்பூன் தேநீர் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்யப்பட்டுள்ள சருமத்தில் இந்த கலவையை தடவவும். 15 நிமிடம் கழித்து முகத்தை மென்மையாக மசாஜ் செய்த பின் தண்ணீரால் கழுவ வேண்டும். தேங்காய் எண்ணெய் மற்றும் உப்பு. தேங்காய் எண்ணெய் சருமத்திற்கு பல நன்மைகளை தருவதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே இந்த எண்ணெயுடன் உப்பை சேர்த்து ஒரு மாஸ்க் தயாரித்து பயன்படுத்தலாம். சருமத்திற்கு ஈரப்பதம் இது கொடுக்கும். இந்த மாசை கொண்டு சருமத்தை மசாஜ் செய்து 5 நிமிடங்கள் அப்படியே விடவும். பிறகு தண்ணீரால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். வறண்ட சருமம் உள்ளவர்களுக்கு சிறந்த சிகிச்சை முறையாகும். உப்பு சருமத்தின் வறட்சியை அதிகரிக்கும். அதே நேரம் எண்ணெய் ஈரப்பதம் தந்து சருமத்திற்கு சமநிலை தரும். இப்படி எல்லா வயதினரும் இதை பயன்படுத்தலாம். சரியான வழியில் முயற்சிக்கும் போது நிச்சயம் உப்பு நீர் நல்ல பலனை நமக்கு தரும். தண்ணீரில் உள்ள அதிக அளவு உப்பு சருமத்தில் உள்ள கிருமிகளை அழிக்க உதவும். சருமத்திற்கு கல்லுப்பு புத்துணர்ச்சியை தருகிறது. சரும துளைகளை அடைக்கும் எண்ணெய்களை கரைக்க உப்பு உதவும். அதே நேரம் அதிக அளவு உப்பை பயன்படுத்துவதால் சரும எரிச்சல் ஏற்படலாம். இதற்கு காரணமாக சரியான அளவு உப்பு பயன்படுத்த வேண்டும். பருக்கள் மிக அதிக அளவில் இருந்தால் தோல் சிகிச்சை நிபுணரிடம் தொடர்பு கொள்ளுங்கள். முகத்தில் 20 கரும்புள்ளிகள் மற்றும் வெண்மையான புள்ளிகள் இருப்பது ஒரு விதமான அளவை காட்டும். இந்த எண்ணிக்கை விட அதிக அளவு, அதாவது 40 பருக்கள் முகத்தில் இருந்தால் இதனை தீவிர நிலை என்று அறிந்து கொள்ள முடியும். மேலும் பருக்கள் அளவு பெரிதாக இருந்தால் தோல் சிகிச்சை நிபுணரிடம் சரியான சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரம் எளிமையான வீட்டு தீர்வுக்கு நீங்கள் இவற்றை முயற்சித்து பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.